சோழர்களின் அடையாளம் சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி இன்னொரு கோயில் இருக்குது, அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த ரெண்டு கோயிலுமே சில பேர் தெரிஞ்சிருக்கும். இதில் மூணாவதாக ஒரு கோயில் இருக்குது. சோழர்களின் இன்னொரு படைப்பான darasuram Airavateswarar Temple பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே லொக்கேட்டாக இருக்குது, யார் இது கட்டினது, மொத்த வரலாறையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கும்பகோணம் பக்கத்தில் darasuram அப்படின்ற இடத்துல தான் இந்த கோயில் லொக்கேட்டாக இருக்குது. ஒரு வீக்கெண்ட் அதுவுமா சென்னையிலேருந்து ட்ரெயின் ஏறி நான் வந்து கும்பகோணத்துக்கு ரீச் பண்ணியிருந்தேன். கும்பகோணம் பொறுத்த வரைக்கும் ட்ரெயினில் போனோம் அப்படின்னா 5 to 6 ஹவர்ஸில் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம் சென்னையிலேருந்து. பஸ்ஸில் போனால் 6 to 7 ஹவர்ஸில் வந்து நம்ம சென்னையிலேருந்து ரீச் பண்ணிடலாம். நைட்டு ஒரு 11 மணி போல் தாம்பரத்துலேருந்து கிளம்புற உழவன் எக்ஸ்பிரஸில் நான் ட்ராவல் பண்ணியிருந்தேன். இந்த ட்ரெயினோட ரூட் பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்துலேருந்து கடலூர், சிதம்பரம், சீர்காழி வழியாக வந்து கும்பகோணம் ரீச் ஆகும். மார்னிங் ஒரு 4:30 to 5 போல் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம ரீச் பண்ணிடலாம். கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு வந்து பஸ்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏர்லி மார்னிங் டைமில் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே வந்து பஸ் வரும். 7 rupees தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிடலாம். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஸ்டே பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. செக்இன் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 9 மணி போல் கும்பகோணத்துலேருந்து darasuram கோயிலுக்கு கிளம்பியாச்சு. darasuram கோயிலுக்கு போகிறதுக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் இருக்கிற லோக்கல் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஒரு மினி பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா darasuram கோயில் வாசல்கிட்டே இறக்கி விட்டுருவாங்க. darasuram போகிற மினி பஸ் மட்டும்தான் கோயில் பக்கத்தில் இறக்கி விடுவாங்க. தஞ்சாவூர் போகிற பஸ்ஸில் ஏறினா darasuram பஸ் ஸ்டாப் சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி இறக்கி விடுவாங்க. பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா கோயிலோட வாசல் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த கோயிலோட காம்பவுண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற கோவில் மாதிரி நல்லா பச்சை பசேல்னு சுற்றில அமைஞ்சிருக்குது. ஆல்ரெடி நான் வந்து கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர் பெரிய கோயில் போய் வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னம்னு அறிவிக்கப்பட்டு இந்திய தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்பட்டு வருது. தஞ்சாவூர் பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்க கோயில் ரெண்டு கோயிலை விட இந்த கோயில் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் இங்கே இருக்க சிற்பங்களுக்காகவே இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. இங்கே இருக்க சிவபெருமான ஐராவதீஸ்வரர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோயில் பொறுத்த வரைக்கும் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் பெரிய கோயிலை ராஜராஜ சோழனும் அவருடைய பையன் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்த கோயிலையும் அவருடைய பையன் தான் இந்த darasuram கோயிலும் கட்டியிருக்காங்க. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட போது இந்த கோயிலுக்கு ஒரு பெரிய ராஜகோபுரம் இருந்திருக்கு. போர், இயற்கை அழிவுனால இந்த ராஜகோபுரம் அழிவடைஞ்சு இப்போதைக்கு கொஞ்சம் பகுதி மட்டும் தான் நம்மளால் இங்கே கோயிலில் பார்க்க முடியும். அதனாலே நம்ம என்ட்ரி ஆகிறது எல்லாமே லெஃப்ட் சைட்லேருந்து தான் என்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கும். நாங்கள் போனப்போ இன்னொன்று நோட் பண்ணது என்னென்னா, இந்த கோயில் எல்லாமே நம்ம நிலப்பரப்புலேருந்து கொஞ்சம் இறங்கி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி மியூசிக்கல் ஸ்டெப்ஸ்னு சொல்ல போகிற படிக்கட்டுலாம் இருக்கும். அந்த படிக்கட்டில் ஒரு ஒரு படியும் தட்டும் போது ஒரு ஒரு சவுண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு யாரும் பக்கத்தில் போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சோழர்களோட சிற்ப சிறப்புகளில் இதுவும் ஒன்றா வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலை ஏன் ஐராவதேஸ்வரர் கோயில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்திரனோட வாகனமான வெள்ளை நிற யானை வந்து ஒரு சாபத்தினால் கருப்பாக மாறி இருக்கு. அந்த யானை இங்கே இருக்க சிவனை வழிபட்டதாக வந்து சொல்லப்படுது. அதனால ஐராவத் அப்படின்னா வந்து யானை அப்படின்ற பேரை குறிக்கும். இங்கே வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அந்த யானைக்கு மீண்டும் வந்து வெள்ளை நிறம் வந்ததாக வந்து புராணங்களை வந்து கதை சொல்கிறாங்க.
கோயிலே பழங்காலத்து தமிழ் எழுத்துக்களான சில கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். கோவிலோட இன்னொரு சிறப்பு இதோட அமைப்பு தான். ஒரு தேர் வடிவில் வந்து ரதம் மாதிரி அமைச்சிருக்காங்க. கீழே சக்கரம் குதிரையெல்லாம் இழுத்துட்டு போகிற மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க. தேரோட்டோட சிற்பம் முதற்கொண்டு ரொம்ப டீட்டெயில்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. கோயிலே அங்கங்கே QR கோடு வச்சுருக்காங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து நம்ம கோயிலோட ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது போக இங்கே கைடுமே அவைலபிளாக இருக்காங்க. அவங்கள ஹையர் பண்ணோம்னா அப்படின்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறாங்க. இந்த தேர் மாதிரி இருக்கிற மண்டப பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே உள்ள நுழைஞ்சனே பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான தூண்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதில் ஒவ்வொரு தூண்லையும் நிறைய சிற்பக்கலைகள்லாம் வச்சுருக்காங்க. அதில் சிவன் பார்வதியோட திருமணம், நடனம், இசைக்கருவிகள் வாசிக்கிறோமா சொல்லிட்டு நிறைய சிற்பங்கள் சின்ன சின்னதாக வந்து செதுக்கியிருக்காங்க. சோழர்கள் பரதம், இசை நிகழ்ச்சி போன்ற கலைகளுக்கெல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க தூணில் இருக்க சிற்பங்கள் மூலிமா நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. சோழர்கள் கட்டின 3 முக்கியமான கோயில்களே இந்த கோயிலில் தான் ரொம்ப சிற்பக்கலைகள்லாம் போட்டு நிறைய டீட்டெயில்ஸோடு நம்மளால் பார்க்க முடியும். அதனாலே இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. தரிசனம் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஃப்ரீயாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த கோயிலுக்கு நான் காலையில் அண்ட் சாயந்தரம் 2 டைமுமே வந்திருந்தேன். 2 டைமுமே யாருமே இல்லாமல் ஃப்ரீயாகவே தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் போன நாள் அன்றைக்கி தான் அப்படியா இல்லை மற்ற நாள் எப்படி இருக்கும்னு தெரியல. கோயிலோட விமான பகுதி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 80 அடி இருக்கும். மற்ற 2 கோயிலை விட இது ஒரு 3 மடங்கு கம்மியாக தான் இருந்துச்சு. சிவனை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து பார்க்குறப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில், கங்கைகொண்ட சோழபுரம் கோயில் அப்படியே பார்க்குற மாதிரி ரிசம்பிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 80 அடி உயரத்தில் இருக்க இந்த கோபுரத்தில் சிவபெருமானோடைய சிலை, யானைகள், அப்புறம் சில விலங்குகளோட சிலையெல்லாம் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. சில இடத்துல இசைக்கருவிகளையும் செதுக்கி வச்சுருக்காங்க. கோயிலில் மூலவர் சன்னதியில் சிவலிங்கத்தை வழிபாடு செய்கிறாங்க. அம்மன் சன்னதி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே தான் வந்து அமைஞ்சிருக்குது. அது போக இங்கே முருகர், விநாயகருக்கு சொல்லிட்டு தனித்தனி சின்ன சன்னதிகள்லாம் வச்சுருக்காங்க. நான் விசிட் பண்ணப்ப சின்ன சன்னதி எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கோயிலை வழிபாடு செய்கிறதுனால உடம்புல இருக்க நோயெல்லாம் நீங்கும் சொல்லிட்டு நம்பப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த darasuram கோயிலை பொறுத்த வரைக்கும் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஆன்மீகம் சொல்லிட்டு எல்லாம் கலந்து ஒரே இடத்துல பார்க்குற ஒரு இடமா இருக்கும். கோயில் டைமிங் பொறுத்த வரைக்கும் காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். கோயில் இருக்கிற காம்பவுண்ட்குள்ளேயே drinking water, rest room facility எல்லாமே இருக்குது. அம்மன் சந்நிதியை பார்க்கறதுக்கு நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கேயே டைரக்ஷன் வச்சுருப்பாங்க, எந்த சைடு போனால் அம்மன் சந்நிதி வரும்னு சொல்லிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற அம்மன் பேர் வந்து பெரியநாயகி அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா சிவன் கோயிலையும் அம்மன் சந்நிதி வந்து சிவபெருமான் சன்னதிக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் தனியாக வந்து என்ட்ரன்ஸ் ஒன்று வச்சு அதில் போய் அம்மன் சன்னதி பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு 2 ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவன் சன்னதி பக்கத்தில் நிறைய சிற்பக்கலைகள் வைக்கிறதுக்காக இடம் விடுறதுக்காக வச்சுருக்காங்க. இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா, அம்மனுக்கு தனியாக பூஜை பரிகாரங்கள் செய்வாங்க. அவங்களோட ஆன்மீகத்தை மதிக்கிறதுக்காக தனியாக வந்து ஒரு கேம்பஸ் வெளியே வந்து என்ட்ரன்ஸ் வச்சு கோவில் மாதிரி வச்சுருக்காங்க. சிவபெருமான் சன்னதி மாதிரி அம்மன் சன்னதியிலும் நிறைய சின்ன சின்னதாக தூண்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற அம்மனை வழிபாடு பண்ணுறதுனால குடும்ப நலன், மன அமைதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. சிவபெருமான் அம்மன் பற்றி புராண கதைகள்லாம் வந்து உள்ள சிற்பங்களாக வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். கோயிலில் சிவன் சன்னதி மட்டும் பார்த்துட்டு நிறைய பேர் அப்படியே கிளம்பிடுறாங்க. அம்மன் சன்னதி ஒன்று இருக்குன்றது நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. நாங்கள் போனப்போ கோயிலே மொத்தம் நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். கோயிலில் நிறைய இடத்துல வந்து புறாக்கள் இருக்கிறதுக்கான அடையாளங்கள் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் சரியில்லாத மாதிரி தெரிஞ்சுது.
நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கும்பகோணம் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக darasuram கோயில் போயிட்டு வாங்க. கும்பகோணம் டவுன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே வந்து ரீச் பண்ணிடலாம். darasuram கோயிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் பக்கத்தில் லொக்கேட்டாக இருக்குதா சுவாமிமலை. முருகனின் அறுபடை வீட்டில் ஒன்றான சுவாமிமலையை இந்த கும்பகோணம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணிட்டு போகலாம். தாராசுரத்துலேருந்து சுவாமிமலை கோயில் போகிறதுக்கு பஸ் வந்து ரேராக தான் இருக்கும். நீங்கள் தஞ்சாவூர் போகிற பஸ்ஸில் ஏறி சுவாமிமலை போகணுன்னா ஒரு ஸ்டாப்பில் இறக்கிடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோவில் ஆட்டோவில் தான் போகிற மாதிரி இருக்கும். தரிசனம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து கும்பகோணத்துக்கு மினி பஸ்ஸில் வந்து ரீச் பண்ணிடலாம். ஒரே நாளில் 9 நவகிரக கோயிலை சுற்றி பார்க்குற TNSTC பேக்கேஜில் போகலாம்னு சொல்லி தான் நான் கும்பகோணம் ரீச் பண்ணேன். ஆல்ரெடி நான் வீடியோ பப்ளிஷ் பண்ணிப்பேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. கும்பகோணத்தில் நைட்டு 10:30 மணி போல் உழவன் எக்ஸ்பிரஸ் சென்னைக்கு கிளம்பும். அதில் நம்ம சென்னை ரீச் பண்ணிடலாம். நீங்கள் 2 டேஸ் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா கும்பகோணத்துக்கு 1 டே நவகிரக கோயில் பேக்கேஜும் இன்னொரு நாள் darasuram சுவாமிமலை விசிட் பண்ணிக்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.